கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது தலைமுறை தலைமுறையாக உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் உண்டாக கடவது. இன்றைக்கும் நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் முதலாம் வசனத்தை பாருங்கள். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுடைய வசனம் சொல்லுகிறதை பாருங்கள். எவர்கள் தேவனிடத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ, எவர்கள் தேவனை தங்கள் வாழ்க்கையின் ஆதாரமாக கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் வாழ்க்கை அசைக்கப்படாமல் நிலைத்திருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. சீயோன் பர்வதத்தை போல நிலைத்திருப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கை வாழும் பொழுது சற்று உங்கள் கண்களை அப்படி மேலோட்டமாக ஏறெடுத்து பாருங்கள். நம்மோடு பிறந்து வளர்ந்த நண்பர்கள், நமக்கு முன்பு வாழ்ந்து கொண்டிருந்த அண்ணன்மார் அக்காமார்கள், நமக்கு பின்பு பிறந்த பிள்ளைகள், இப்படி ஒரு மூன்று கட்ட மக்களை நீங்கள் சற்று கவனித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஒரு சிலர் ஆசீர்வதிக்கப்பட்டு மேன்மையாய் உயர்த்தப்பட்டு வருகிறதை பார்ப்பீர்கள். ஒரு சிலர் தாழ்ந்து ஒன்றுமில்லாமல் போயிருக்கிறதை பார்ப்பீர்கள். ஒரு சிலர் இருந்த வண்ணமாகவே இருக்கிறதை பார்ப்பீர்கள். அநேகருடைய வாழ்க்கையில சஞ்சலங்களும் தவிப்புகளும் காணப்படும். ஒரு விசை என் நண்பன் ஒருவனை நான் சந்தித்தேன். ஒருவேளை நல்ல ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தவன். என்னோடு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்திலேயே அவங்க அப்பாவுக்கு தோட்டம் துறவுன்னு நிறைய உண்டு. நல்ல வசதியான குடும்பத்தை சார்ந்தவன். பள்ளிக்கூடத்துக்கு வரும்பொழுது அவனை போல சந்தோஷமா இருக்கிற ஒரு மனிதனை பார்க்க முடியாது. ஆனால் படித்து முடித்து எல்லாரும் வேலைக்கு சென்று திருமணமான காலங்களிலே ஒரு விசை நான் அவனை சந்தித்து பார்க்கும் பொழுது ரொம்ப மௌனமா இருந்தான். ஏன்பா ஏன் இவ்வளவு சஞ்சலத்துல இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொன்னா, அப்பா இறந்துட்டாங்க, குடும்ப கஷ்டம், தோட்டத்துல ஒரு வருமானம் இல்லை, கஷ்டத்து நிமித்தம் தோட்டத்தை வித்துட்டோம், இப்போ அம்மா வீடு ஏதோ ஓடுது பார்த்துக்க அப்படின்னா. நீ வேலை பார்க்கலையான்னே, சரியான வேலை அமையலை, ஏதோ தினக்கூலி மாதிரி போயிட்டுருக்கு.
என்ன செய்யன்னு தெரியல, அப்பா இருக்கிற வரைக்கும் எதை குறித்தும் கவலைப்படாமல் இருந்தேன் அப்படின்னு சொன்னான். அப்பொழுதுதான் ஒரு காரியத்தை புரிந்து கொண்டேன். அவங்க அப்பாவை சார்ந்தே வாழ்ந்து பழகியிருக்கிறார்களே ஒழிய ஞானம் உள்ளவர்களாக, தாளந்துகளை வளர்த்து கொண்டவர்களாக, திறமையுள்ளவர்களாக, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு வேண்டிய சத்துவம் உள்ளவர்களாக அந்த குடும்பத்தின் பிள்ளைகள் வாழாமல் இருந்தது. இப்பொழுது அவர்களை மிகவும் தடுமாற பண்ணி கொண்டிருந்தது. வாழ்க்கையில சந்தோஷத்தை தொலைத்திருந்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல என்னோடு கூட படித்த சில கஷ்டப்பட்ட குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை நான் பார்க்கிறேன். குடும்ப கஷ்டத்தை நிமித்தம் ஜெப கூட்டத்துக்கு வருவாங்க, ஆண்டவரை தேடுவாங்க, ஒருவேளை சண்டே கிளாஸ் ஊழியத்துக்கு வருவாங்க, வாலிபர் மீட்டிங்க்கு வருவாங்க. எப்படியாயிலும் ஆண்டவரங்களை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி தேடி தேடி ஓடி ஓடி வந்தவர்கள் உண்டு. அப்படி ஆண்டவரை தேடி ஓடி ஓடி வந்தவர்களை மற்றவர்கள் பரியாசம் பண்ணுவாங்க. உங்களுக்கு வேற வேலையே இல்லையாடா, ஆ இது ஒரு பொழைப்பு அலைகிறீங்களே அப்படின்னு சொல்லி பரியாசம் பண்ணினவர்கள்லாம் உண்டு. இப்படிப்பட்ட மனிதர்களுடைய பரியாசங்களுக்கு மத்தியில, போ நீ என்னமோ சொல்லு, எனக்கு கர்த்தர் வேணும், எனக்கு அவருடைய ஆசீர்வாதம் வேணும் என்று வாஞ்சையாய் ஓடி வந்தவர்களையும் நான் சமீப நாட்களில் பார்க்கிறேன். ஒருத்தர் டீச்சராக இருக்கார், ஒருத்தர் பிஸ்னஸ்மேனாக இருக்கார், ஒருத்தர் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த நாட்களில் கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்த பல குடும்பத்தின் பிள்ளைகள் இன்றைக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறத பார்க்கும் பொழுது சந்தோஷமா இருக்கு. ஒன்றை மாத்திரம் புரிந்து கொண்டேன், கர்த்தரை தேடினவர்கள், கர்த்தரை தேடுகிறவர்கள் கைவிடப்படாமல் இருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அதைத்தான் வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தரை நம்புகிறவர்களோ என்றென்றைக்கும் அசைக்கப்படாமல் இருக்கிற சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். இந்த அக்டோபர் மாதத்துல தேவன் உங்களுக்கு சொல்லுகிற நல்ல வார்த்தை என்னவென்று சொன்னால், உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும், உங்கள் வாஞ்சை கர்த்தர் மேல் இருக்கட்டும், உங்கள் எதிர்பார்ப்பு கர்த்தரிடத்தில் இருக்கட்டும். நிச்சயமாக கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று சொன்னது போல, கர்த்தரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைவார்கள் என்று எழுதியிருக்கிறது போல, உங்கள் வாழ்க்கை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், பிரகாசிக்க பண்ணுவார், நீங்கள் சுகமாயிருப்பீர்கள். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உமது முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க ஆண்டவரே. உம்மை நம்புகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறபடி, இதோ உம்மிடத்தில் தங்கள் நம்பிக்கையை வைத்து ஆண்டவரே ஆசீர்வாதத்துக்காக, சமாதானத்துக்காக, சந்தோஷத்துக்காக, நன்மைக்காக, மேன்மைக்காக, என்னென்ன கிருபைகளுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரின் கண்ணீரை துடைத்து நீர் அவர்களை சிறந்திருக்க பண்ணுவீராக. அவர்களை கரம் பிடித்து கைவிடாமல் வழிநடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.